வணக்கம், நான் உங்கள் வலசை வாத்தியார். இந்த மாதிரி பெட்ரூமில் இருந்துக்கிட்டு வெளியில் பார்க்குற மாதிரி, அதுவும் 3 வியூ இருக்கிற மாதிரி, garden view, river view, city view, இந்த 3 ரூம் இருக்கிற மாதிரி ஒரு இடங்க. அந்த சூட் ரூம் 2 போர்ஷனாக இருக்குது. மொதல் ஃப்ளோரில் இப்படி ஒரு டைனிங் ஹால். அந்த டைனிங் ஹாலில் இருந்து நீங்கள் வெளியில் பார்க்கலாம். வெளியிலனா அவ்வளவு சூப்பர்பான ஒரு Garden View இருக்குது, City View இருக்குது, River View இருக்குது. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அங்கே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் அவ்வளவு நீட் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்குது. எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ். உங்களுக்கு கெட்டில் எல்லாமே இருக்குது. நீங்கள் தாராளமாக அதை பயன்படுத்திக்கிடலாம். அயன் பாக்ஸ் கூட வச்சுருந்தாங்கன்னா பாருங்களேன். ஸ்டெப்ஸை பாருங்கள், எவ்வளவு ஆர்டிஸ்டிக்காக டிசைன் பண்ணியிருக்கிறாங்கன்னு. அந்த சூட் ரூமில் இருக்கக்கூடிய செகண்ட் ஃப்ளோரில் நம்ம அப்படி போனோன்னா இந்த மாதிரி ஒரு வியூ. பெட்ரூமில் இருந்து பார்த்தாலே நமக்கு அந்த க்ரீனிஷாக இருக்கக்கூடிய இந்த Garden View தெரியுது. இருந்தாலும் நீங்கள் வெளியில் உட்காந்து சேரில் உட்காந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதுக்கான ஃபர்னிச்சருமே சூப்பர்வாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இந்த குருவிகள் சத்தத்தோடு அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், தூங்கலாம். இப்படி ஒரு பெட்ரூம் அமைஞ்சுது அப்படின்னு சொன்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? டிவியை எங்கெங்கே பார்க்குறதுக்கு மனசு வரும்? சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே ரெஸ்ட் எடுக்கலாம்.